சார் போன எல்லாருமே என்னைய தெரிஞ்சு வச்சிருக்காங்க, எனக்கு உள்ள யாரையுமே தெரியல. சபரியை தெரியல, விக்ரம தெரியல.
இதான் உலகம்.
என்ன ரீசன்? இத்தனைக்கு நான் வந்து apart from medical professional sir, நான் வீடு வேலைன்னு இருந்தவன். யூடியூப் உங்க எல்லாருக்குமே தெரியும், எந்த ஒரு சோசியல் சமூக வலைதளங்களும் எனக்கு இது கிடையாது. ஒரு வருஷம் பொதுமக்கள்கிட்ட நான் ஃபேமஸ்.
ம்.
இவங்களை தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்கு நான்
எனக்கே அந்த வீட்டுக்குள்ள வரவங்க யாருன்னே தெரியல.
தெரியல. உண்மை அதுதானே சார்.
எனக்கு உங்கள மட்டும் தான் சார் தெரியுது.
சொன்னா ஆனா எல்லாருமே தெரிஞ்சு வச்சிருக்காங்க சார். என்ன சொன்னா கேட்டா பொறாமப்படுவானுங்க சார்.
கண்டிப்பா.
எனக்கு நான் வந்து பெருமைக்கு தற்பெருமைக்கு சொல்லலை. என்னால் நல்ல டிஆர்பி இருந்துச்சு, நிறைய பேர் பார்த்தாங்க, புதுசு ஆடியன்ஸ் உள்ள உருவானாங்க லைவ்.
எனக்கும் பாருங்க அந்த வீட்டுக்குள்ள விஜே பார்வதினா யாருன்னு சரியா தெரியல. கமருதீன்னா யாருன்னு தெரியல. அப்புறம் கனி மேடம் வந்து யாருன்னே தெரியல. அவங்க வந்து குக் வித் கோமாளியில இருந்தாங்களான்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா
ஆனால் சார் நீங்கள் உண்மையை சொல்லணும், ஏன்னா உங்க வாய்ஸை எல்லாரும் கேட்பாங்க.
ம்.
நான் அப்புறம் என்னைய தற்பெருமை பேசுறேன்னு நினச்சிருவானுங்க.
இல்ல, இல்ல அப்படி கிடையாது இல்ல.
உங்க மனசாட்சி
திவ்யா திவ்யா சீரியல்ல நடிச்சாங்கன்றது எனக்கு தெரியல.
எனக்கும் தெரியாது
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, அது மாதிரி உள்ள வந்து யார் யாருன்றது வந்து நம்மளுக்கு அது சாண்ட்ரா அப்படிங்கிறவங்க வந்து பிரஜன் இவங்கெல்லாம் எனக்கு வந்து ஏற்கனவே இவங்க விஜேவா இருந்தாங்கன்னா கூட நம்மளுக்கு தெரியல. ஸோ இந்த மாதிரி நீங்க வந்து
சார். பிரஜனாலாம் நாங்கள் ஸ்கூல்ல படிக்கிற காலத்துல இருந்து அவர் இருந்திருக்காரு.
ஆ, ஆ, ஆ.
அவர் வந்து இப்போ
ம்.
ரொம்ப சீனியர், எனக்கே தெரியாது. இவங்க அப்போ கூட நான் ஒரு தடவை ஃபைட்ல வந்து கேட்டாங்க, நீங்கள் ஏன் கூட சண்டை போட்டு ஃபேமஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம். பிரஜன் கேட்டாரா?
நான் அவர்கிட்ட உங்களெல்லாம் யாருன்னு உடனே அவர் என்ன சொன்னாருன்னா,
ஆ, ஆ. சரி, உங்களுக்கு 2 பேரும் சண்டை வந்ததா என்ன?
ஹவுஸ்ல இருந்த எல்லார் கடையிலையும் சண்டை வர்றதானே சார்.
ஐய்யய்யோ! அவரு பயங்கர கோவக்காரராச்சே! அதான் கேட்டேன். நிஜமா பயங்கர கோவம் வருதுல்ல அவருக்கு?
இல்லை சார், கண்ட்ரோல் பண்ணிக்கிறார். கோவப்பட்டாலும் அதுக்காக எக்ஸ்ட்ரீம் போக மாட்டார்.
ஆ.
சில தப்பா தப்பா சண்டை போட்டாலுமே அதை புரிஞ்சுக்கிறார். புரிஞ்சுக்கிட்டாருன்னா அவர்
இப்போ உங்கள நோக்கி ஒரு நைட்டு உங்கள நோக்கி வந்தாங்க.
இப்ப
5 பேர் கிட்ட வந்து பயங்கரமா சுத்து போட்டு சண்டை போட்டுட்டு இருந்தாங்க.
கரெக்டா சொல்றீங்க.
அப்போ சுத்து போட்டு சண்டை போடும்போது நீங்க என்ன நினைச்சீங்க மனசுக்குள்ள? இப்படியே நம்ம போயிரலாமா? பிக் பாஸ் வீடே வேணாம்.
அப்படி நான் நினைக்கல.
ஆ.
எதிர்த்து ஃபைட் பண்றாரு, அவங்களை தெரிஞ்சுக்கிட்டு பிளான் பண்ணி சண்டை வைக்க வர்றாங்க.
ம்.
ஏன்னா இருக்கிறதுல வந்து நம்ம கொஞ்சம் முகம் தெரிஞ்சா கொஞ்சம் ஓரளவு
ம். உங்கள ஓட்டுனா கொஞ்சம் இதுவாயிரும் அப்படின்னு.
எல்லாருக்கும் டார்கெட். கடைசியில் அவங்களே மனசு கேட்காம கூப்பிட்டு பேசிட்டாங்க. diwakar சாரிப்பா, டயர்டு இல்லை சார், அவங்களே மனசு கேட்கல.
டயர்ட் ஆயிட்டாங்க.
நாங்கள் வந்து வேற வழியில் உள்ளே வந்துட்டு ஒரு இதுக்காக நாங்கள் சண்டை போட்டோம்.
ம்.
மற்றபடி நீ ஓட்டில் வந்து நீ தான் நம்பர் 1 இருக்குன்றதை எக்ஸ்போஸ் பண்ணது அவங்க தான்.
எத்தன லட்சம் ஓட்டு வந்தது உங்களுக்கு?
லேக்ஸ் கணக்கில் சார், எவ்வளோன்றது தெரியல. பட் அதிகம் ஃபஸ்ட்டு லேக்ஸ் கணக்கில் ஓட்டு வாங்கினதே நான் தான்.
அப்படியா?
அதிக ஓட்ஸ் நீங்கள் வெளியில இருந்து பார்த்துருப்பீங்களா, உங்களுக்கு தெரியாதது இல்லை.
ஏன்னா ஓவியா வந்து 2 கோடி ரூபாய், ஒரு 2 கோடி ஓட்டு வாங்குனாங்க கேள்விப்பட்டேன். அதான் நீங்க எத்தன லேக்ஸ் கணக்குல வந்திருக்குது ஓட்டு.
அவ்வளோ லேக்ஸ் கணக்கில் தான் சார் எனக்கு. இல்லை, ஃபஸ்ட்டு லேக்ஸ் கணக்கில் ஓட்டை தட்டினதே நான் தானே சார். மொதல் இப்போ நானும் சபரி நாமினேஷனுக்கு வந்தேன். அப்போ நான் ஃபஸ்ட்டு, சபரி செகண்டு. இதை சொன்னால் சபரி கூட இப்போ லேட்டஸ்ட்டாக இன்டர்வியூவில் கொடுத்துருந்தா அப்படி திவாகர்னால தான் பிக் பாஸ் ஓடுச்சுன்னா நான் என்னாலலாம் அது நீங்கள் சொல்லுங்கள்.
ம்.
தேர்ட் பர்சன் இன்டர்வியூ பொறாமன்ல யார் யாரோட வளர்ச்சியை அக்செப்ட் பண்ணிக்கிற போகிறாங்க?
அவருக்கு பொறாம சார் உங்க மேல. ம்.
எனக்குன்னு ஒரு என்ன சொல்ல வர்றது, நம்ம ஆல்ரெடி ஒரு மார்க்கெட்டோட தான் உள்ள.
ஏன்னா இப்ப சபரி இப்பதானே வளர்ந்துட்டு வர்றாரு. நீங்க முதலே வளர்ந்துட்டீங்க. அந்த பொறாம.
அதை எங்க ஒத்துக்கிறாங்க? கேட்டா நான் சீரியல் 3 சீரியல், இப்போ சபரி நான் 3 சீரியல் பண்ணேன் அப்படி இப்படின்றாரு.
ம். ம்.
ஒன்றுதான் நீ பாப்புலாரிட்டி, பட் அதை விட எனக்கு கடவுள் கொடுத்துருக்காரு.
கண்டிப்பா.
சபரி அடிக்கடி சொல்லுவார் சார்,
நீங்களும் சீரியல்ல நடிங்க அவருக்கு எதிரா.
வாட்டர்மெலன் ஸ்டார். அவர் என்ன தெரியுமா சொல்லுவாரு, எனக்கு டாக்டர் diwakar பிடிக்கும், வாட்டர்மெலன் ஸ்டாரை பிடிக்காது அப்படின்னு கேட்பேன்.
ம்.
நான் கேட்டேன், ஆமாப்பா டாக்டர் diwakar உனக்கு போட்டி கிடையாது, டாக்டர் diwakar பற்றி உனக்கு என்ன தெரியும், அதை பற்றி என்ன டெக்னிக் தெரியாது, ஆனால் உனக்கு வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து போட்டி இல்லை, ஒரு ஸ்டாராக உட்காந்துருக்கார்ல அப்படின்னதுக்கு அதுக்காக டக்குன்னு வாய் அடைச்சிட்டாரு.
அதானே. சயின்டிஸ்ட். ம்.
அவனை பார்த்து பார்த்து ஆளாளுக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
நான் என்ன சொல்றேன்னா, நீங்களும் சீரியல் நடிங்க அவருக்கு எதிரா.
சார் உண்மையாக சொல்லவா, நம்ம படம் மெட்டீரியல் சீரியல் நடிக்க மாட்டோம்னு இல்லை, நம்ம வந்து படத்தில் போய் படத்தில் பிக் பாஸ்க்கு முன்னாடி 5 படங்கள் நடித்து விட்டோம்.
ஆ. ம்.
ஓகேங்களா? எல்லாம் பெரிய பெரிய படம், பெரிய பெரிய ஹீரோ கூட பண்ணியிருக்கோம். இப்போ பிக் பாஸுக்கு பின் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோவாக ஒரு படம் கதை கேட்டிருக்கேன் சார். அடுத்த 3 படங்களில் செகண்ட் ஹீரோவாக நம்மளோட வளர்ச்சி வந்து ஒரு ஒரு அசுர வளர்ச்சி சார். சொன்னால் பொறாமப்படுவானுங்க, அது எல்லாருக்குமே தெரியுது. ஃபஸ்ட்டு டே நீங்கள் பார்த்தீங்களா எப்படி என்னை டார்கெட் பண்ணி சண்டை போட்டாங்கன்னு நீங்கள் எல்லாமே பார்த்தீங்க, ஒன்றும் இருக்காது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
எனக்கும் ரம்யாவுக்கும், நான் ரம்யாட்ட பேசிகிட்டு இருக்கேன், போயிட்டே இருக்கிறப்ப நான் விளையாட்டுக்கு கண்ட்ரி ப்ரூடுன்னு சொல்லலை, காட்டு முராண்டி தரோம் கண்ட்ரி ப்ரூட்னா கண்ட்ரி ஃப்ரூட்ஸ் அப்படின்னு யதார்த்தமாக போகிறேன்.
ம்.
அதுக்கு அந்த பிள்ளை என்னன்னு தெரியாமல் டக்கு டக்கு டக்குன்னு குதிக்குது, கத்துது. நானும் சண்டை போடுறேன். அந்த சண்டையை விளக்கி விடாமல் ஒருத்தையும் வெட்டிடுவேன் ஓடியாரையா, ஒருத்தையும் ஆ யூன்றான், இருக்கிற எல்லாருமே அப்படியே அகைன்ஸ்டாக திரள்றானுங்க.
அப்புறம் ரம்யா நல்லா உங்ககிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாங்களா நார்மலா?
ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளியில் வந்துலாம் நல்லா பேசிக்கிறோம் சார். ஹவுஸ்குள்ளே இருக்கிற
வெளில வந்து பேசுனீங்களா? என்ன சொன்னாங்க? எப்படி இருக்கீங்க? அதெல்லாம் விசாரிச்சாங்களா?
அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை சார். என்னென்ன பண்ணுறீங்க, என்ன டீசெண்டாக தான் பேசுவோம்.
ம்.
வெளியில் வந்ததுக்கப்புறம் என்னென்ன பண்ணுறீங்க, எப்படின்னா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம். அப்ப உள்ளுக்குள்ள எல்லாம் சண்டை போட்டு எங்களை ஏமாத்துறீங்க, அடிச்சுக்கிற மாதிரி.
ஆக்சுவலாக நான் உள்ளே இருக்கப்பா என்னடா செல்லம் சார், உண்மையான சண்டை சார்.
ஆ.
அந்த சண்டையெல்லாம் ஆக்சுவலாக அதை நான் மையப்படுத்த வேணாம்னு உங்ககிட்ட பாலிசாக சொல்கிறேன். உள்ளுக்குள்ளே நடந்ததெல்லாம் அசுர சண்டை. எனக்கு ரம்யாவுக்குலாம் கொஞ்சம் சண்டையா சார்? சார் கடைசியில் கூட சண்டை சார்.
அடிதடியா? அப்படியா?
கடைசி நான் 15 நாள் போனேன்ல, யார் வின்னா போறானோ அவனை விட்டுட்டானுங்க.
ஆமா.
எல்லா பேரும் டார்கெட்டும் என் மேலே தான் இருக்கு. எல்லாம் நீ வா நீ வா நீ வா. கடைசி நாள் மொதல் கொண்டு நான் தான் கொதிச்சுக்கிட்டு இருந்தேன் உள்ள.
ஆமா. இப்ப நீங்க வந்து நடுவுல டிஆர்பி டமால் கீழே விழுந்த உடனே உங்களை கூப்பிட்டாங்க. ஓகேங்களா? கீழே விழுந்துருச்சு, உள்ள வலிச்சு போட்டாங்க. நீங்க உள்ள வந்தோடனே திரும்ப டிஆர்பி மேல வந்துருச்சு. இப்போ இவங்க பார்த்துட்டு இருந்தாங்க, என்னையா இது, நம்ம தான் ரீல்ஸ் பண்ணிட்டு இருந்தோம், இப்போ ரீல்ஸ் பண்றதுக்கு ஒரு ஆள் கூட எக்ஸ்ட்ரா வர வந்துட்டாப்புல, என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வேற வழி இல்லை. திரும்ப அவங்க டிஆர்பி உங்களை வச்சு ஏத்துனாங்க. உண்மை அதுதான். இன்னைக்கு இன்னொன்னு, விஜய் சேதுபதியே உங்களுக்கு டார்கெட் பண்ணி கேள்வி கேட்டாரு.
சார் ஆங்கரை வந்து நம்ம எந்த விதத்துலையுமே குறை சொல்ல முடியாது
அவர் ஆங்கரா?
சார். ஹோஸ்ட் பண்ணுறாரு இல்லையா, ஆங்கராக தானே ஹோஸ்ட் பண்ணுறாரு அந்த ஷோவை.
ஓகே, கண்டிப்பா.
சோப்பா அவர் வந்து எல்லாரையும் தான் சொல்லுவார். பாருவும் நிறைய திட்டு வாங்கிட்டு.
இல்லையே, உங்களை மட்டுமே அவர் டார்கெட் பண்ணி பேசுனா எனக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு எனக்கு. நான் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கலான்னா நம்பர் இருக்குது. நான் அப்புறம் சரி நம்ம அப்புறம் கேட்டுக்கலாம் அவரை, நம்ம நேரில் சந்திக்கும் போது. உங்களை மட்டும் டார்கெட் பண்ணி கேட்டார். உண்மையை சொல்லணும். இங்கே நம்ம வந்து சொல்வதெல்லாம் உண்மை மாதிரி மனசுல இருக்கிறது எல்லாத்தையும் நீங்கள் உடைக்கணும்.
இல்லை, சில நேரங்களில் சப்போர்ட்டும் பண்ணார் சார்.
இல்லை.
இப்போ என்ன சார்?
அதெல்லாம் கிடையாது.
இல்லை, ஃபினாலேல
நாங்கள் பார்த்துக்கின்னு இருக்கிறோம் சார் இங்க இருந்து.
நான் ஸ்டேஜில் இருக்கிறப்ப ஃபினாலேல ஒருத்தன் வந்து என்ன, நான் கீழே இருந்து யாரோ ஒரு ஆள் நடிக்கவே தெரியாமல் நடிகர் அப்படின்ற மாதிரி சொன்னார். அவர் மேலே உட்காந்துருக்காரு, நம்ம கீழே உட்காந்துருக்கோம். நீங்கள் கீழே உட்காந்துக்கிட்டு மேலே உட்காந்துருக்கோம் சொன்னார் சார்.
அப்படியெல்லாம் கிடையாது சார். சார் அதாவது விஜய் சேதுபதியும் நடிகர், நீங்களும் நடிகர், அவ்வளோதான்.
நான் ம்
ஓகேங்களா? படத்தில் ஒரு சீன் வந்துட்டாலே அவர் நடிகர் தான். ஓகேங்களா? அதுக்கப்புறமா என்ன இருக்குது? அதுதான் நான் கேட்டேன், ஏன் உங்களை மட்டும் டார்கெட் பண்ணி கேள்வி கேட்டாருன்னு. வீட்டுக்குள்ள அத்தனை பேர் இருக்காங்கல்ல, எல்லாரும் தானே சண்டை போட்டாங்க.
ம்
ஏன்பா ஒரு diwakar ஐ இத்தனை பேர் சேர்ந்து சண்டைக்கு வரீங்க அப்படிங்கிற கேள்வி எங்கேயுமே கேட்கலையே.
இல்லை, சில விஷயங்களை சொன்னார் சார். முத வாரத்துல எல்லாம் எஃப்ஜேவை திட்டினாரு. எங்கே பாருங்க சார், எஃப்ஜேவை திட்டினாரு. கானா வினோத்திட்ட சொன்னார் சார், எங்கே பாருங்க, அவங்களுக்கு பிடிக்கலைன்னா மனசு கொன்ற மாதிரி யாருக்கிட்டையும் நடந்துக்கிறாதீங்களா நிறைய சொன்னார். அது
மனசு கோண மாதிரி நடக்குது, diwakar மனசு கோண மாதிரி நடந்துக்குன்னு சொல்லவே இல்லையே. அதுதான் நான் திருப்பி திருப்பி கேட்குறேன், நீ ஏன் மலிப்பு மலிப்பு பேசுறீங்க?
இல்லை, அவருக்கு பிடிக்கலாட்டி அவர் தொந்தரவு பண்ணாங்க
அவர் கட்டி பூச்சி முத்தம் குத்தவொடனே எல்லாத்தையும் நைஸாக மறந்துட்டீங்க, அப்படிதானே?
அப்படின்னு இல்லை சார். எனக்கு தெரிஞ்சு இல்லை சார், நான் ஃபினாலேல நானே கண்ணால் பார்த்தேன் சார்.
இல்லை, நாங்கள் வன்மையாக கண்டிச்சோம் விஜய் சேதுபதியை, பயங்கரமாக கண்டிச்சோம். நீங்கள் ஏன் diwakar ஐ எதிர்க்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி. diwakarக்கு பெரிய ஃபேன்ஸ் கிளப் இருக்குது, புரியுதுங்களா?
ம் ம்
விஜய் சேதுபதி ஃபேன்ஸ் கிளப் இருந்துன்னா diwakarக்கு ஃபேன்ஸ் கிளப் இருக்குதுல்ல, புரியுதுங்களா?
ம்
அப்போ வன்மையாக கண்டிச்சோம் நாங்கள். தெரியாதா உங்களுக்கு? நீங்கள் சோசியல் மீடியா பார்க்கலையா? ஏன் விஜய் சேதுபதி diwakar ஐ டார்கெட் செய்கிறார் பார்த்தீங்களா இல்லையா? இல்லை வந்து போய் சொல்லக்கூடாது, பார்த்தீங்களா இல்லையா?
சார் என்ன சார்?
விஜய் சேதுபதி ஏன் diwakar ஐ டார்கெட் செய்கிறார் வந்ததா இல்லையா?
ஆக்சுவலாக ஒரு ஹோஸ்ட் பண்ணுறப்ப அவரோட ஒரு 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 ஹோஸ்ட்டாக பார்த்தோம்னா நிறைய ஒரு கமெண்ட் வந்துக்கிட்டு தானே சார் இருக்கும்.
கமெண்ட் கிடையாது, வீடியோவே நிறைய வந்துருது, போய் செக் பண்ணுங்க.
ம்
ஏன் இவரை மட்டும் டார்கெட் செய்கிறார் ஆங்கர் விஜய் சேதுபதி கேட்டாங்க சார்.
ம்
எல்லாம் தெரிஞ்சுட்டு அப்படியே அப்படியே ஏன் எங்கிட்ட இருந்து சார் நீங்க பேசணும் சார், உங்களுக்கு நான் பேசிட்டு இருக்கேன் சார்.
நான் வந்து ஹோஸ்ட்டை வந்து சாரை வந்து ஒரு குறை சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை சார்.
அதெல்லாம் இது நீங்க அது தெரியல.
அது அவரோட சூழ்நிலை என்னவோ.
ஒருவேளை நீங்க ஒரு படத்துல நீங்க ரெண்டு பேரும் ஹீரோவா நடிக்கிறீங்களான்னு தெரியல, ஒரே படத்துல அது நீங்க வந்து ஜில்லா படம் மாதிரி அது தெரியல.
எனக்கு எனக்கு ஒரு ஆசை சார், விஜய் சேதுபதி சாருக்கு பவானி மாதிரி ஒரு
அதுதான் சொல்றேனே, ஒருவேளை ஒரு படத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க போறீங்களா, காம்ப்ரமைஸ் ஆகிட்டீங்களான்னு தெரியலையே.
இல்லை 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 சார்,
அவர் உங்களுக்கு நடந்த அநீதிக்கு நான் மட்டும்தான் குரல் கொடுக்குறேன், வேற யாருமே குரல் கொடுக்கல. குரல் கொடுத்தாங்க. அப்போ ஏங்க அவரை மட்டும் டார்கெட் பண்ணி கேள்விக்கிறீங்க? சபரி சண்டை போடுறா, சபரி கத்த வரா, அடிக்க கை நீட்டுறா, எல்லாமே பண்றாங்க. ஆனால் ஒரு அப்பாவி ஒரு குழந்தை மாதிரி இருக்கார் அந்த மனுஷன், பாவம் ஏதோ ஒரு காமெடி பண்ணிட்டு போறாரு, அவர் ஏன் டார்கெட் பண்றீங்க? கேள்வி கேட்கணும்ல. அவர் ஃபர்ஸ்ட்டு வாரம் கேட்கல, ரெண்டாவது வாரம் கேட்கல, மூணாவது வாரம் கேட்கல. நீங்க பேசின வரையும் அமைதியாக உட்கார சொல்லிட்டாரு. நீங்க உட்காருங்க diwakar, நான் உங்களை கேட்கல சொன்னாரா இல்லையா?
அது டைம் ரொம்ப நேரம் ஆகுது சார் சாருக்கு.
என்ன சார் டைம் ஆகுது சார், என்ன சார் நீங்க
சார் சார் அவரோட சூழ்நிலை சார் 10 மணி நேரம் நிற்கிறாராம் சார் சூட்டு. நிறைய பேர் வந்து சொன்னதே திருப்பி திருப்பி சொல்றதுனால உட்காருங்கன்றாரு சார் சாரு.
அவங்கள பேசவே விடலை, நான் தான் பார்த்தேனே. அதனால தான் சொன்னேன் diwakarக்கு விஜய் சேதுபதி அநீதி இழைக்கப்பட்டார் அப்படின்னு வந்தது.
நீங்க சார் உங்களுக்காக பேசுறேன், நீங்க என்ன சார் தலையாட்டிட்டு இருக்கீங்க?
சார். அது ஒரு ஹோஸ்டாக வந்து
அவருக்கு ஆங்கரிங் எந்த அளவுக்கு பண்றாரு? நல்லா பண்றாரு ஆங்கரிங்கு.
சார் நல்லா பண்ணுறாரு சார்,
ஆ, நல்லா பண்ண வருது அவருக்கு ஆங்கரிங்கு.
நல்லா பண்ணுறாரு சார்.
அப்படியா? நிஜமாவேவா?
சார் ஆங்கரிங்லாம் நல்லா பண்ணுறாரு சார். நிறைய கருத்துக்கள் சூப்பராக சொல்கிறார்
பயங்கரமா கோவப்பட்டுறாரு அடிக்கடி. ஏன் அது?
சார். ஆங்கர்னா எல்லாம் இருக்கணும், இருக்க தானே செய்யணும். இடையில வந்து நடக்கிற தப்புக்காக
எல்லாருக்கிட்டையும் கோவப்பட மாட்டாரு, ஒரு சில பேர் மட்டும் கோவப்படுறாரு.
சார் அவர் எல்லாரையும் சொல்லத்தான் சார் செஞ்சார். ஃபர்ஸ்ட் இடையில ஆதிரியை பார்த்தீங்களா, என்னம்மா நீ எல்லாரும் உட்காந்துருக்காங்க உட்காருமா அப்படின்னாரு.
தெரியும் தெரியும்.
அரோராவை திட்டினார், பார்வ திட்டிருக்காரு. அதாவது எல்லாரையுமே தான். நான் அதுக்கப்புறம் ஏன் சபரி 5வது வாரம் வெளுத்து வாங்கினார்.
உங்களுக்கு எங்கேயா கோவம் வந்ததா? நம்மளை விட கம்மியா படிச்சுக்கிறாரு விஜய் சேதுபதி, நம்மளே கேள்வி கேட்கிறாருங்க, கோவம் வந்துச்சா
அப்பெல்லாம் இல்லை சார். அவர் நல்ல ஒரு சார். விஜய் சேதுபதி சார் இருக்கிற லெவல் வேற சார்.
சார்? நீ உங்களை மாதிரியான ஆட்களால் தான் சார் இது மாதிரிலாம் எங்களால் கேள்வி கேட்க முடியல சார். நியாயமான கேள்விகள், நியாயமான கேள்விகள் வந்து.
இல்லை உண்மை உண்மை அதுதானே. அவர் சார் விஜய் சேதுபதி சார் எங்க, diwakar எங்க? இன்னைக்கு அவர் கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கி அவருக்குன்னு ஒரு பெரிய பட்டாளத்தில் இருக்காரு.
ஆனால் வந்து விஜய் சேதுபதி பேசும்போது டிஆர்பி ஏறலையே, diwakar பேசும்போதுன்னா டிஆர்பி ஏறிச்சு.
ஏன் சார் சாட்டர்டே சண்டேக்கு வந்து சாருக்குன்னு ஒரு விஜய் சேதுபதி சாருக்குன்னே ஒரு டிஆர்பி அதிகமாச்சு சார்.
நீங்கள் விஜய் சேதுபதி வெர்சஸ் பிக் பாஸ்குள்ளே போனீங்கன்னா விஜய் சேதுபதி வெர்சஸ் diwakar னு வச்சா diwakar தான் மேலே வராரு.
சார் சாட்டர்டே சண்டே எபிசோட்ல சாருக்காக தான் அதிகமாக பார்க்க ஆரம்பிச்சாங்க சார். ஏன்னா உண்மைன்னு ஒன்று இருக்குது. நான் மக்கள்கிட்ட பேசின வரைக்குமே சாட்டர்டே சண்டே எபிசோடே விஜய் சேதுபதி சாருக்காக தான் நல்லா போகுது.
சரி, அதாவது முதுகுல குத்துனவங்களை பார்த்துருக்கோம், நெஞ்சில் ஏறி மிச்சவங்களை நீங்கள் எப்படி மன்னிச்சிங்க?
யாரு சார்?
பார்வதி.
என்னைவா சார்?
ம்,
அப்படிலாம்
நாங்கள் வந்து பயங்கரமான கோவம், பார்வதிக்கு ரெட் கார்டு கொடுங்க அப்படின்லாம் நாங்கள் சொன்னோம்.
பாரு
எப்படி வந்து அது அது வந்து வைலன்ஸ், அது தெரியுமா உங்களுக்கு? ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் உள்ள ஃபர்ஸ்ட் போனீங்களா இல்லையா? வைலன்ஸ் பண்ணக்கூடாது, உண்மை தானே?
சார் இன்னொரு ஆக்சுவலாக நான் அந்த விஷயத்தை பற்றி பேசக்கூடாது.
ம்
ரெட் கார்டு இஷ்யூ வந்து அஸ்ட கண்டஸ்டண்ட்டாக எனக்கு மேலதிகாரிகள் சொன்னதை. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்மளும் அந்த இடத்துல இல்லை.
ம்.
ஸோ அதனால் என்னால் எதுவும் இதை பற்றி கருத்து சொல்ல முடியல சார்.
ஆனால் அவங்க பண்ணது தப்பு.
நல்லா பாரு வந்து ஒரு திறமையான பொண்ணு, ஒரு புத்திசாலி.
ம்.
கடைசி நேரத்தில் என்ன
அன்னைக்கு தான் கராத்தே தெரியும் பாருக்குன்னு எனக்கு தெரியும். இவ்வளோ நாள் வாயில கராத்தே பண்ணிட்டு இருந்தாங்க, காலில் கராத்தே பண்ணது அன்றைக்கி தான் தெரியும். பாருங்க, உங்களுக்காக நான் மட்டும்தான் பேசிட்டு இருந்தேன், வேறு யாருமே பேசல. நைட்டு ஃபுல்லாக போஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க. தெரியுமா? ப்ரொமோல நீங்கள் தான் வந்தீங்க, தெரியுமா தெரியாதா?
எப்போ சார்?
பாரு உங்களை எட்டி வச்சது.
ஓ அதுவா சார், அது ஸ்கிரிப்ட் சார்.
ஆமாம்.
என்ன நீங்கள் சொல்கிறீங்களேன்னு எனக்கு ஒன்றும் புரியலை.
ஆ, அப்போ அப்போ உள்ள நிறைய சண்டை போட்டுக்கிறீங்க போல இருக்குது நீங்களே பாருவோம்.
வாட்டர்மெலன் ஸ்டார் அகாடமின்னு சார், வாட்டர்மெலன் ஸ்டார் அகாடமின்னு சொல்லிட்டு
சார் ஸ்கிரிப்டெல்லாம் கிடையாது சார். எட்டி வச்சாங்களா இல்லையா சார்? நிம்மதி
நான் தான் மிதிக்க சொன்னேன், நான் தான் மிதிக்க சொன்னேன் சார். அது என்னன்னு சொல்ல
சார். மிதின்னு எப்படி தெரியுமா சார்? சும்மா லைட்டாக தள்ளுறதா சார், அது வந்து ஆக்டிங் சார் அது.
சார். உண்மையை சொல்லவா?
ஆனால் பாரு வந்து எப்படி தெரியுமா, இன்னைக்கு நான் உன்னை மிதிக்கிறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி மிச்சுது.
உண்மையை சொல்லவா?
வாட்டர்மெலன் ஸ்டார் அகாடமி அப்படின்னு எனக்கு கொடுக்குறாங்க, எனக்கு கொடுத்தாங்க.
எங்களுக்கும் தெரியும். காலையில கூப்பிட்டு எங்களுக்கு
நான் தான் எல்லாருக்கும் செட் பண்றேன். அப்போ பாரு என்ன பண்றேன், பாரு நீ பண்றது வந்து நேச்சரா இருக்கணும், நீ நல்லா தூக்கி கிக் பண்ண. அண்ணே என்னண்ணே உங்களை போய் மிதிக்கிறதான்ச்சு. எப்பா நீ ஸ்கிரிப்ட் அப்பதான் நேச்சரா இருக்கும்
அது அப்படி சொன்ன மாதிரி இல்லை, ஏதோ இன்னைக்கு மாட்டின பாரு என்ன பண்ற பாரு அப்படி ரொம்ப நாள் வச்சு. ஏன் தெரியுமா, பாருக்கு உங்க மேல ஒரு இது இருக்கு சார்.
சார்.
அதுவும் ஒரு ஆங்கரு, புரியுதுங்களா? அது ஒரு பயங்கரமான ஃபேமஸ் ஆங்கர் பார்வதியும், ஓகேங்களா?
ஆமா, ஃபேமஸான ஆங்கரு
இப்ப நீங்க இருக்கீங்களா, உங்களை அடிச்சு பெரிய ஆள் ஆகலான்னு நான் சொல்லட்டுங்களா?
சார். ஓப்பனா சொல்லவா சார்?
எனக்கு நான் ஒரு இருங்க, சோசியல் மீடியால
உண்மையை சொல்லவா சார்? சத்தியத்தை சொல்லவா? இங்க பாருங்க சார், என் வளர்ச்சியை பார்த்து சந்தோஷப்பட்ட ஒரே ஆளு பாரு மட்டும்தான்.
இல்ல பாரு கிடையாது சார், பாரு கிடையாது சிதம்பரங்க.
என்னை காம்படிட்டரா பார்க்கல.
சோசியல் மீடியால பாருக்கு வியூஸ் கம்மி, உங்களுக்கு தான் வியூஸ் அதிகம்.
வியூஸ் அதிகம் இருக்கலாம் சார், ஆனா பாரு வந்து என்னோட வளர்ச்சியை பார்த்து சந்தோஷப்பட்டுச்சு, பெருமைப்பட்டுச்சு. அதாவது இது இருந்துச்சுல சார், ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் சார்.
பாரு வந்து
விக்ரம் சார் பையன் வர்றாரு உள்ள பட ப்ரொமோஷனுக்கு. அப்ப நான் நடிச்சு காட்டுறேன், உனக்கு தைரியம் இருந்தா எந்த தப்பும்.
ம்
யூஸ்ஃபுல்லாக அந்த மாதிரி வர்றப்ப என்னை பெர்ஃபார்ம் பண்ண விடாம தடுக்கிறதுக்கு குரூப் இருக்கும். பாரு அப்படி இல்லை, அவர் பண்ணிட்டு போனது மனசால சந்தோஷப்பட்டது அண்ணே அப்படின்ச்சு.
ம் ம்
ஓகேங்களா? அவ்வளவு வந்து என்னோட நான் பண்றதை பார்த்து பார்த்து சந்தோஷப்படுமே தவிர என்னோட வளர்ச்சியை பார்த்துட்டு
அப்போ அவ்வளோ நல்ல ஒரு ஒரு அந்த அம்மாவுக்கு வந்து ரெட் கார்டு கொடுத்ததை பற்றி உங்களோட என்ன நினைக்கிறீங்க?
அதை நான் பேசக்கூடாது சார், அதை பற்றி நான்.
ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனில் இருக்கா?
ஆமாம் சார்.
சரி, நான் வருத்தப்படுறேன், துக்கப்படுறேன், துயரப்படுறேன்.
இல்லை, எனக்கும் வருத்தம் தான், வருத்தத்தை தெரிவிச்சுக்கலாம்.
ம்.
மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அஸ்ட கண்டஸ்டன்ட் அதை பற்றி பேசக்கூடாது.
ஏன்னா vj parvathy இருக்கிற வரைக்கும் பயங்கரமாக டிஆர்பி பயங்கரமாக இருந்தது.
ம்.
vj parvathy இருக்கிற வரைக்கும், kamrudin vj parvathy இருக்கிற வரைக்கும் ரெண்டு பேருமே நல்ல டிஆர்பி கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்கள வெளியே அனுப்பும் போது நம்மளுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. பட் அது ஆஸ் பர் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸில் அதை கொடுத்துட்டாங்க, நம்ம எதுவுமே பண்ண முடியாது.
ரூல்ஸ்னு ஒன்று இருக்குல்ல சார், அவங்க
ரூல்ஸ்னு ஒன்று இருக்குது. சரி, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனில் கொடுத்துட்டாங்க, அது என்ன பண்ணுறது? திருப்பி வீட்டுக்குள்ளே வர வைக்கலாமான்லாம் பார்த்தோம். அப்புறம் தெரில. பார்வதி ஆக்சுவலாக வெளிநாட்டில் வீடு வாங்கி செட்டில் ஆகிட்டாங்கன்னு தான் சொல்கிறாங்க, ஃபாரின்ல.
தெரியல சார், அதை பற்றி
இல்லை, அவங்க வீடியோ முக்கால்வாசி ஃபாரின்லேருந்து தான் வருது.
எனக்கு அதை பற்றி தெரியல,
வெளிநாட்டில் ஒரு பெரிய வில்லா வாங்கி செட்டில் ஆயிட்டாங்க.
அதை பற்றி எனக்கு ஒரு ஐடியா இல்லை சார்.
நீங்கள் இவ்வளோ நாள் பழகி இருக்கீங்க, கேட்டது கிடையாதா மேடம்?
ட்ரிப் சார், ட்ராவல்ஸு ட்ரிப்பு போயிட்டு வருவாங்க, கூப்பிட்டு போகிறாங்க,
நீங்கள் எப்பவுமே ஃபாரின்ல இருக்கிறீங்க. இல்லை, முக்கால்வாசி அவங்க ஃபாரின்ல தான் இருக்காங்க. ஆக்சுவலாக அங்கேயே ஒரு பெரிய பங்களா வாங்கி செட்டில் ஆயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
அதெல்லாம் தெரியல சார் எனக்கு.
சொல்லியா? அப்போ அந்தளவுக்கு க்ளோஸ் இல்லையா நீங்கள் ரெண்டு பேருமே?
க்ளோஸு தான் சார். என்ன க்ளோஸாக இருந்தாலும் சில பர்சனல்னு ஒன்று இருக்கு இல்லையா?
ஓ,
என்னதான் தங்கச்சியாக இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு பர்சனல் ஒன்று இருக்கும்ல.
மாதத்துக்கு ஒரு தடவை தான் இந்தியாவுக்கு வந்துட்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி.
ம்
அவங்க பெரிய மில்லியனர்லாம் சொல்கிறாங்க.
ம்.
இப்போ பயங்கரமாக செட்டில் ஆயிட்டாங்க அவங்க. 2-3 கார் வச்சுருக்காங்க அதெல்லாம் சொல்கிறாங்க. அதனால அவங்களுக்கு அதான் பெரிய கார் வச்சுருக்காங்க.
கார் வச்சிருக்க எனக்கு தெரியும்.
அதனால இதில் வந்து.